வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து வட்டையிலப்பங்கிற ஸ்ரீலங்கன் டெசர்ட்டை வந்து நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். vattayappam செய்ய தேவையான பொருட்கள்: முட்டை 1 நம்பர், வெல்லம் 25 கிராம், சர்க்கரை 2 டீஸ்பூன், தேன் 2 டீஸ்பூன், தேங்காய்பால் 50 மில்லி லிட்டர், முந்திரி 1 டீஸ்பூன், ஏலக்காய் பொடி 1 சிட்டிகை. இது ரொம்ப சிம்பிள் டெசர்ட் தான், எல்லாரும் வீட்டில் பண்ணலாம். கேரமல் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல வந்துட்டு பேன் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம நார்மல் யூஸ் பண்ணுற சுகரை வந்துட்டு போட்டுட்டு மெல்ட் பண்ணணும். சுகர் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர் வந்தோடனே அதோட கலர் மாறி அது வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து அந்த கேரமலை வந்துட்டு அந்த மோல்டில் ஊற்றி செட் பண்ணணும். இந்த கேரமல் எதுக்கு நம்ம வந்து அந்த மோல்டில் போடுறோம்னா, நம்ம வந்து இந்த டெசர்ட்டை வந்துட்டு டிமோல்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த கப்லேருந்து திருப்பி வைக்க போகிறோம். அப்போ அந்த கேரமல் இருக்கிறனால அந்த டெசர்ட்டில் வந்துட்டு கலர் வந்துட்டு நல்லா கோல்டன் கலராக தெரியும். நீங்கள் இந்த கடையில் டாஃபி எல்லாம் பார்த்துருப்பீங்க, அது இந்த கேரமல் வச்சு தான் பண்ணுறாங்க. எப்படின்னா இந்த கேரமல் ரெடி ஆனதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் பட்டரும் க்ரீமும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறப்போ வந்துட்டு நம்மளுக்கு இந்த கடையிலெல்லாம் கிடைக்கிற அந்த டாஃபி வந்து கிடைக்குது. சுகர் லைட்டாக சூடாகும் போது எல்லாம் ஒன்றோட ஒன்றா ஒட்ட ஆரம்பிக்கும். சுகர் வந்து சூடாக சூடாக வெவ்வேறு ஸ்டேஜ் மாறும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக மெல்ட் ஆகுறது பார்த்துருக்கீங்க. வாட்டர் எதுவும் நம்ம ஆட் பண்ணல, அதுவே ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கிற வாட்டர் இதை வச்சுட்டு இப்போ வந்து சுகர் வந்து மெல்ட் ஆகிருக்கு. இதுலேருந்து சுகர் வந்து அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி அது ஒவ்வொரு ஸ்டேஜும் மாறும். பார்த்தீங்கன்னா சுகர் 3/4 இப்போ எல்லாம் ஒன்றாகி மெல்ட் ஆக தொடங்கிருச்சு. இப்போ வந்து கோல்டன் கலரில் நமக்கு 5 நிமிஷத்தில் இது மாறிடும். நான் இப்போ வந்து ஒரு பவுல் அளவுக்குள்ளது செய்கிறேன். இதே ரெசிபி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எவ்வளோ பிக் குவான்டிட்டி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ அளவுக்கு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி சுகர் வந்து மெல்ட் ஆகி ப்ரௌன் கலர் ஆகி இப்போ கேரமல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு எடுத்து வச்சிடலாம். இது வந்து செட் ஆகணும். இது செட் ஆக ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே இதுக்குள்ளே மிக்சர் வந்து நம்ம ரெடி பண்ணி இதோட மிக்சர் ரெடியாக இருக்குது. முதல்ல நம்ம வந்து ஒரு ஹோல் எக் எடுத்துட்டு பிரேக் பண்ணிக்கணும்.
எக்கு வந்து லைட்டாக அப்படியே விஸ்க் பண்ண ஆரம்பிக்கணும். விஸ்க் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு நம்ம ஜாகரியை ஆட் பண்ணிக்கிறோம். ஜாகரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் இந்த மிக்சரை. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வச்சுருக்க ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஹனி வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணால் சர்க்கரையோடு நிறுத்திக்கலாம், இல்லாட்டி ஹனி ஆட் பண்ணலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து ஒன்னி கோகோனட் மில்க் ஆட் பண்ணுறோம். கோகோனட் மில்க் வந்து நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு இந்த டெசர்ட் நல்லா செட் ஆகும். நீங்கள் வந்து கோகோனட் வந்து தண்ணி பாலை எடுத்தீங்கன்னா வந்துட்டு இந்த டெசர்ட் வந்து செட் ஆகாது. நல்லா திக்காக இருக்கணும். ஃபஸ்ட்டு பால்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டிங்கன்னா வந்து இந்த vattayappam செய்யறதுக்கு கொஞ்சம் நல்லா இந்த மிக்சர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி வந்து இதில் ஃபைனலாக வந்து கொஞ்சம் காடமம் பவுடர் ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வந்து நல்லா பைண்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இனி வந்து நம்ம இதை கேரமல் செஞ்சு வச்சுருக்கிற அந்த மோல்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து குக் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இந்த டெசர்ட் செய்யறதுக்கு ஓவன் யூஸ் பண்ணலாம், இல்லை டபுள் பாயிலிங் யூஸ் பண்ணலாம். நீங்கள் டபுள் பாயிலிங்னா வந்துட்டு எப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கீழே நம்ம செஞ்சு வச்சுருக்கிறத வந்து சில்வர் ஃபாயிலில் கவர் பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் வந்து அதில் குக் பண்ணணும். இதே நீங்கள் ஓவன் யூஸ் பண்ணிங்கன்னா 160ல் 30 மினிட்ஸ் குக் பண்ணினாலும் இது நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு இந்த மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து இந்த டிஷ்ஷில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சம் கேஷ்நட்ஸ் போட்டுக்கோங்க. கீழே போட்டுட்டு இந்த மிக்சரை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
முதல்ல சொன்ன மாதிரி கோகோனட் மில்க் வந்து நல்லா திக்காக இல்லைன்னா இந்த டெசர்ட் வந்துட்டு செட் ஆகாது. அதனால் திக்காக இருக்கிற கோகோனட் மில்க்கு யூஸ் பண்ணுங்கள். ரெடி பண்ண இதை மிக்சரை வந்துட்டு நம்ம வந்து டபுள் பாயிலிங் வைக்க போகிறோம். டபுள் பாயிலிங் எப்படின்னா ஒரு எம்டி வெசலில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு அது லைட்டாக பாயிலிங் டெம்பரேச்சரில் இருக்கிறப்ப நம்ம வந்து இந்த மிக்சரை வந்துட்டு உள்ளே வச்சுட்டு ஒரு லிட்டை வச்சுட்டு இப்படி 30 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து இந்த குக் பண்ண போகிறோம் இதைய. இது 30 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஒரு நைஃப் வச்சுட்டு அது வந்து குக் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. பிட்வீன் the time வந்துட்டு நீங்கள் வந்து தண்ணி இருக்கா இல்லையான்னு வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. 30 மினிட்ஸ் இந்த டெசர்ட் வந்து ரெடி. 1 ஹவர் ஆச்சுங்க. நம்ம டபுள் பாயில் வச்சுருக்கோம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இனி இதை வந்து நம்ம எடுத்து டிமோல்ட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, vattayappam ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது வந்து பைனாப்பிளும் ஆரஞ்சு வச்சும் கார்னிஷ் பண்ண போகிறோம். இந்த பைனாப்பிள் வச்சு இது கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஆரஞ்சு செக்மெண்ட்டு, சும்மா நம்ம கலருக்காக வைக்கிறோம். நீங்கள் வேறு என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு vattayappam ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு நல்ல டெசர்ட். இது கோகோனட் மில்க் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். இதோட ஜாகரி இருக்குது, சுகரில் ஜாகரியில் செஞ்சுருக்கோம் நம்ம. இதே மாதிரி கேரமல் கஸ்டர்டும் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் வந்து கோகோனட் மில்க் பதிலாக நம்ம வந்து நார்மல் மில்க் யூஸ் பண்ணால் இதே மாதிரி கேரமல் கஸ்டர்ட் ரெடி பண்ணலாம். Vattayappam ரெடி.